ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது தெய்வத்தை நம்ம நல்லா வேண்டிக்கணும், தெய்வம் நம்மளுக்கு அருள் புரியணும் அப்படின்னாக்கா ஜஸ்ட் லைக் that எல்லாரும் பார்க்குறாளே அப்படிங்கிறதுக்காக சும்மா அப்படியே வேண்டிட்டு வந்தால் தெய்வம் கண்டிப்பாக நம்ம பக்கம் வராது. அதாவது நம்மளை மறந்து முழுக்க முழுக்க நம்மளை அவள்கிட்ட ஒப்படைச்சிடணும். நான் அப்படி தான் சொன்னேன் தெரியல, மடப்புரம் காளி கோவிலில் எப்படி வேண்டிட்டேன்னா, நீ எனக்கு பொண்ணு பாரு, மாப்பிள்ளை பாரு, நான் உன்னோட பொண்ணு, நீ எனக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிற அப்படி தான் நான் வேண்டிட்டேன். பட் அதே மாதிரி ரொம்ப நாளாக நடந்துருத்து. இதோ இப்போ பேரம்பேத்தியெல்லாம் பார்த்தாச்சு, அது வேறு விஷயம். பட் அந்த மாதிரி நம்ம வந்துட்டு நம்மளை அவள்கிட்ட ஒப்படைச்சிடணும். ஒப்படைச்சது எந்த தெய்வமாக இருந்தாலும், இஷ்ட தெய்வம் அம்மன்னே நான் சொல்லலை, ஒரு சில பேருக்கு பெருமாளாக இருக்கும், எவ்வளவோ இருக்கும் இல்லையா, குலதெய்வம் இஷ்ட தெய்வம். அந்த மாதிரி முழுக்க முழுக்க நம்ம வாழ்க்கையையோ இல்லை நம்மளையோ நம்ம அவள்கிட்ட ஒப்படைச்சிட்டு தான் வேண்டிக்கணும். நான் அப்படி தான் சொல்லியிருக்கேன். நிறையா பேர் சொல்லியிருக்கா அந்த மாதிரி என் பொண்ணு கல்யாணம் இல்லை, என் பிள்ளைக்கு வேலை, அந்த மாதிரி. நான் அப்போ அவளோட ஜாதகத்தை ஒரு பேப்பரில் மடித்து கவரில் போட்டு அதை அப்படியே அந்த ஃபோட்டோ கடியில் வச்சுருங்கோ, வச்சுட்டு விளக்கேற்றுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஜாதகத்தையே எடுத்து வச்சாச்சுன்னா என் குழந்தைய நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கு அர்த்தம். எப்படின்னா, இந்த மாதிரி மகாபாரதத்தில் வந்துட்டு பாஞ்சாலி எல்லாருக்கும் அரசவையில், துரியோதனோட அரசவையில் அவளுடைய புடவையை உருவா பற்றியா அவங்க எல்லாருக்குமே மேபி தெரிஞ்சிருக்கும் அந்த கதை. அப்போ உருவும் பொழுது அப்போது கிருஷ்ணா என்னை காப்பாற்று, கிருஷ்ணா என்னை காப்பாற்றுன்னு இப்படி இது பண்ணிப்பாவோ. அப்போல்லாம் கிருஷ்ண பரமாத்மா வரமாட்டான். எல்லாரும் அப்போ அதை மாதிரி இத்தனை பேரும் சூழ்ந்து நிற்கும் பொழுது அவ புடவையை உருவி இது பண்ணியாச்சுன்னா என்ன பண்ண முடியும் அவளால்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பொண்ணு, மற்றவா பாண்டவர்கள் எல்லாரும் தூத்து போய் தலையை குனிஞ்சுட்டு நிற்கிறா, ஒன்றும் பண்ண முடியல அவளாலையும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் இப்படி கையை தூக்கின்றாவு, ரெண்டு கையையும் மேலே வச்சுக்கிண்டு கிருஷ்ணா என்னை காப்பாற்று அப்படின்னு. ஏன்னா என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ என்னை காப்பாற்றுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால கையை மேலே தூக்கின்றாவு. ஒருத்தர் புடவையை உருவும் போது ரெண்டு கையும் மேலே தூக்கிட்டானா என்ன பண்ண முடியும்? ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை, ஏற்பட்ட ஒரு நம்பிக்கை அவளுக்கு. நீ வந்துட்டு என்னையை கண்டிப்பாக காப்பாற்றுவ அப்படிங்கிற நம்பிக்கையில் கையை மேலே தூக்கிடுற. அப்போ வந்தது புடவை. அவர் அருள் புரியறார் அனுகிரகத்தில். அது பாட்டுக்கு சர்ற சர்ற சர்றன்னு துச்சாதனை இழுத்துக்கிட்டே இருக்கான் புடவைய. முடியலை அவனால், அவன் வந்துட்டு மயங்கி விழுந்துடுறான். அவ்வளோ புடவை வந்த வண்ணமாக இருக்குது. கிருஷ்ண பரமாத்மா அனுகிரகம் பண்ணிக்கிட்டே இருக்கார். நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்க, நம்ம வந்துட்டு மனசார தெய்வத்தை வேண்டிண்டா மட்டும்தான் தெய்வம் நம்ம பக்கம் இருக்கும். நம்ம நிறைய வாட்டி நினச்சிருக்கோம் பத்தியில, அந்த மாதிரி நம்ம வந்துட்டு நான் ரொம்ப அழுது வேண்டிண்டேன், எனக்கு மனசே சரியில்லை, இதோ உடனே எனக்கு ஒரு நல்லது நடந்துடுத்தோன்னு சொல்லுவோம் பத்தியாலா. அந்த மாதிரி முழுக்க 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 நம்ம அவளுடைய நினைவோடையே இருந்துட்டு நம்ம வாழ்க்கையை அவன் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சு மனசார வேண்டின்றேன்னாக்க கண்டிப்பான முறையில் எந்த கெடுதலும் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. உங்கள் குழந்தைகளுக்குமே சரி, இல்லை உங்களுடைய உங்களுக்கு உங்கள் ஆத்துக்காரக்கவங்க இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாளுமே முக்கியமாக வந்து மாமி எனக்காக தயவு பண்ணி வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா அவளுக்காக எனக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணி கொடு, உன்னை நம்பி எங்கிட்ட அவள் சொல்கிறா, நீ அவளை காப்பாற்றுன்னு வேண்டிட்டேன்னா தெய்வம் அதையும் கேட்கும். ஸோ அதனால் மனசார நீங்கள் தெய்வத்தை நன்னா அப்படியே உருகி போய் வேண்டிக்கணும். பொட்டுட்டு இருக்கும்போது கோவிலில் போய் சும்மா இப்படி பார்க்குறாளேங்கிறதுக்கு கண்ணாடி பார்த்து நீ இப்படி இட்டுக்கிறது கூடாது. கொடுக்குறாளா அப்படி எடுத்து அதை அப்படியே இட்டுக்கணும். இதால அதாவது நம்ம அழகாக இருக்கணும், நம்ம அசிங்கமாக இருக்கக்கூடாது, அந்த ஃபீல் எப்போவுமே வரக்கூடாது. தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் அவளோட நினைப்பு மட்டும்தான் நமக்கு மனசுக்குள்ளே இருக்கணும். தெய்வத்தோட நினைப்பை முழுக்க முழுக்க நம்ம மனசில் உருகி நன்னா வேண்டிட்டோன்னா நம்மளுடைய காரியங்கள் அத்தனையும் நம்ம எதிர்பார்த்ததை விட ரெண்டு மூணு மடங்கு எக்ஸ்ட்ராவாகவே நமக்கு தெய்வம் கொடுக்கும். சரியா?